வேண்டாமே.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே.
S I R வேண்டாமே.
S I R வேண்டாமே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழகத்தை பழி வாங்குகின்ற
தமிழகத்தை பழி வாங்குகின்ற
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே.
S I R வேண்டாமே.
S I R வேண்டாமே.
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
வாக்குரிமையை பறிக்கின்ற
வாக்குரிமையை பறிக்கின்ற
S I R வேண்டாமே.
S I R வேண்டாமே.
S I R வேண்டாமே.
S I R வேண்டாமே.
சிறுபான்மை மக்களின்
சிறுபான்மை மக்களின்
வாக்குரிமையை பறிக்கின்ற
வாக்குரிமையை பறிக்கின்ற
S I R வேண்டாமே.
S I R வேண்டாமே.
பட்டியலின மக்களின் வாக்குரிமையை பறிக்கின்ற S I R வேண்டாமே.
பட்டியலின மக்களின் வாக்குரிமையை பறிக்கின்ற S I R வேண்டாமே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
S I R ஐ வாபஸ் வாங்கு.
S I R ஐ வாபஸ் வாங்கு.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
S I R ஐ வாபஸ் வாங்கு.
S I R ஐ வாபஸ் வாங்கு.